வணக்கம் இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா விளக்கு அதாவது விளக்கு வச்சு வழிபாடு செய்கிறாங்களோ அந்த வீட்டில் கண்டிப்பா சுபகாரியங்கள் நடக்கும் எந்த ஒரு எதிர்வினையான பிரச்சனைகளும் நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வகையில ஒவ்வொரு வீட்லேயும் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது ஒரு தீபம் தானே அப்படின்னு நாம சாதாரணமாக நினைக்கிறோம் ஆனா தீபா ஏற்றுவதில் நிறைய முறைகள் இருக்கு அதாவது ஒரு முக விளக்கு ஏற்றுனா இது போன்ற பலன் இரண்டு முக விளக்கு ஏற்றுனா இது போன்ற பலன் ஐந்து முக விளக்கு ஏற்றுனா இது போன்ற அப்படின்னு நிறைய விஷயங்கள் தீபம் ஏற்றுவதில் கடைபிடிக்கப்படுது அப்படி தீபம் ஏற்றுவது பற்றிய நிறைய தகவல்களை தான் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம் வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க வெள்ளைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்குது இந்த பிரச்சனையை என்னால் தீர்க்கவே முடியல எனக்கு நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பலன் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கவலையே படாதீங்க ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய ஜோதிடத்திற்கான பலன்கள் மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தில் உங்களுக்கு என்னெல்லாம் செய்தா நன்மை கொடுக்கும் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை சொல்கிறாங்க அப்படிப்பட்ட வராகி அம்மன் ஜோதிட நிலையத்திற்கு நீங்கள் நேரடியாக சென்று பலன் கேட்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டாலே போதுமானது இந்த வீடியோக்கு கீழே டிஸ் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன் நீங்களும் அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதொரு பலன்கள் சொல்லப்பட்டு நல்லதொரு மாற்றம் கிடைக்கும் சரி நாம இப்போ வீடியோக்குள்ள போகலாம் பொதுவாகவே எல்லா நாள்லையுமே நம்மளால் கோயிலுக்கு போய் வழிபட முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது நம்ம வீடுகளில் நாம இருக்கும்போது இது போன்ற ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபட்டோம் அப்படின்னா போதும் அந்த கடவுளுடைய முழுமையான அருளை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வகையில ஒவ்வொரு வீடுகள்லையுமே தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியப்படுது அதில் குறிப்பிட்டு உப்பு விளக்கு தண்ணீர் விளக்கு வெற்றிலை விளக்கு அப்படின்னு விதவிதமாக நிறைய விளக்குகள் இருக்கு அந்த விளக்குகளை நாம எல்லா நாட்கள்லையுமே ஏற்றலாம் அதில் குறிப்பிட்டு செவ்வாய் வெள்ளி இந்த நாட்களில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அதே போல் நம்ம வீடுகளில் எத்தனையோ விலை உயர்ந்த தீபங்கள் விலை உயர்ந்த விளக்குகள் இருந்தாலும் கூட ஒரு அகல் விளக்கு வைத்து வழிபட்டாலே போதும் அது முழுமையான ஒரு பலனை கொடுக்கும் அதாவது பஞ்சபூதங்களுடைய அருளை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வகையில் இந்த தீப வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு ஒரு முக்கியமான நன்மையை கொடுக்கக்கூடிய வழிபாடா இருக்கு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது இப்படி நிறைய தீபங்களை ஏற்றி வழிபடும்போது போது வாழ்க்கையில நமக்கு தடைப்பட்ட காரியங்கள்லாம் நடக்கும் வீட்டில் சுப சுபகிரகம் நல்ல ஒரு வேலையை செய்யும் சுபிக்ஷம் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம் நாம் ஏதேனும் ஒரு சுபகாரியம் செய்ய போகிறோம் அப்படின்னா விஷ்ணுவுக்கு மஞ்சள் திலகம் தடவி நாமளே திலகம் செய்யலாம் அப்போது செய்வதன் மூலமா விஷ்ணு பகவான் மகிழ்ந்து நம்மளுடைய காரியத்தில் வெற்றியை கொடுப்பாராம் கார்த்திகை மாதத்தில் துளசி செடிகளுக்கு ஒரு சிட்டிகை மஞ்சள் தெளித்து சேர்த்து தண்ணீரில் மஞ்சள் சேர்த்து துளசி செடிகள் மங்கள பலனை பெறும் நமக்கு வேணும் அப்படிங்கிறத நம்ம வேண்டிக்கொண்டு கொண்டு செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக மங்களமான பலன்களை பெற முடியும் இதே போல கார்த்திகை மாதம் மட்டும் இல்லாமல் சாதாரணமான நாட்களில் கூட விளக்கு ஏற்றுவது மிக பெரும் பலன் அப்படின்னு சொல்றாங்க அந்த வகையில் நாம விளக்கு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வீடுகளில் காலை மாலை இந்த ரெண்டு வேலையும் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா அது நிச்சயமா நல்லதொரு பலனை கொடுக்கும் அந்த வகையில் நம்ம வீடுகளில் விதவிதமான விளக்குகளை ஏற்றி நம்ம வழிபாடு செய்திருப்போம் அதுபோல் பஞ்சகவ்ய விளக்கு அப்படின்னு ஒன்று சொல்றாங்க அதாவது பசுமாட்டினுடைய ஐந்து பொருட்களை ஐந்து மூலப்பொருட்களை சேர்த்து பஞ்சகவ்ய விளக்கு தயாரிக்கிறாங்க அந்த விளக்கு நம்ம ஏற்றும்போது பஞ்ச புதங்களுடைய அடக்கமாகவும் சொல்லப்படுது இது மட்டும் இல்லாமல் இந்த பஞ்சகவ்ய விளக்கு வீட்டில் ஏற்றி வைக்கும்போது அந்த விளக்கும் சேர்ந்து எரியும் அந்த விளக்கிலிருந்து வரக்கூடிய புகையானது ஒரு ஹோமம் செய்வதற்கான பலனை நமக்கு பெற்றுக்கொடுக்கும் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இதில் உண்மை குறிப்பாக ஹோமம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு காரியம் தடையாகவே இருக்குது நல்லவே நடக்கலை அப்படின்லாம் வருத்தப்படுறவங்க பஞ்சகவிய விளக்கை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம் அப்படி இந்த விளக்கை ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறவங்க இது போன்ற இந்த விளக்கை ஏற்றும் போது நம்ம வீடுகளில் நிச்சயமாக மகாலட்சுமியினுடைய அருளிய கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படி இந்த மகாலட்சுமியினுடைய அருள் பெற்றோம் அப்படின்னாலே போதும் வறுமை நிலை நீங்கும் நல்லதொரு விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது இதேபோல் தொடர்ந்து இந்த வீடியோவில் விளக்கு ஏற்றுவதன் மூலமாக என்னெல்லாம் பலன்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் நீங்க உங்க வீடுகளில் எது போன்ற விளக்குகளை ஏற்றி வைப்பீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க விளக்கு ஏற்றி வைப்பதன் மூலமாக அந்த தெய்வத்தை அந்த தீப ஒளியில நம்மளால பார்க்க முடியும் அப்படிங்கிறது உண்மை இந்த விளக்கு ஏற்றி வைப்பதன் மூலமா மேலும் என்னவெல்லாம் பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறது வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம் இப்படியெல்லாம் இந்த விளக்கு ஏற்றதால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களை அடியோடு வெளியேறி நமக்கு சண்டை சச்சரவு பிரச்சனை இவை எல்லாம் இல்லாம நிம்மதியான வாழ்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க நேர்மறை ஆற்றல்கள் நிரம்பி லக்ஷ்மி கடாற்றம் நிறைய செய்யும் என்று சொல்லப்படுது மேலும் கடன் பிரச்சனைகள் குறைந்து நம்ம வீட்டில் செல்வம் நிலைத்திருக்கும் கண் நோய் தொந்தரவுகள் சுவாச கோளாறு இது போன்ற ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட இந்த விளக்கின் மூலமாக அது போய்விடும் அப்படின்னு சொல்றாங்க சாதாரணமாக நாம் இது போன்ற விளக்குகளில் நிறைய நம்பிக்கைகள் வைப்போம் அதாவது இந்த நேரத்தில் இந்த விளக்கை போது நமக்கு இப்படியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் குத்து விளக்கு ஏற்றுவாங்க நிறைய பேர் வெள்ளி விளக்கு மட்டும் ஏற்றுவாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது குறிப்பிட்டு கடன் பிரச்சனை நீங்குவதற்காக இந்த விளக்குகள்லாம் பயன்படுத்தப்படுது பயன்படுத்தப்படுதோ அப்படின்னு கூட சொல்லலாம் ஏன் அப்படின்னா செல்வ வளத்தை கொடுக்கக்கூடிய மகாலட்சுமியினுடைய அம்சமாக நாம் இந்த விளக்குகளை பார்க்குறோம் அந்த நிலையில் இந்த விளக்கை நம்ம பயன்படுத்தி வரலாம் ஒரு அகல் விளக்கை எடுத்துக்கொண்டு அதில் வரட்டையை பொடி செய்து கொஞ்சம் கொஞ்சமாக தடவிக்கொண்டு நாம் ப்ரெஷ்ஷான பஞ்ச் பஞ்சு சாணத்துடன் பால் தயிர் நெய் மற்றும் கோமியம் ஆகியவற்றை கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து பிறகு அதை நன்கு பிசைந்து அகல் விளக்கு வைத்து அழுத்தம் கொடுத்து விளக்கு போல செய்வது இது இதோடனுடைய முறையாக சொல்கிறாங்க அடியில் நாம் வரட்டையை தடவி வைக்கிறதால அழகான விளக்கு போன்று நம்மளால் எடுக்க முடியும் ரெண்டு நாட்கள் நன்கு அடிக்கடி வெயிலில் விட்டு இந்த விளக்கு தயாரிக்கப்படுது சுலபமாக பஞ்சகவிய விளக்கு தயாராகிடும் இதனை கையிலும் அகல் விளக்கு போல் வைத்து கொண்டு கூட பயன்படுத்தலாம் மகாலட்சுமி விக்கிரகம் வைத்திருக்கிறவங்க பால் பன்னீர் மஞ்சள் குங்குமம் அப்படின்னு நமக்கு விருப்பம் இருக்கக்கூடிய அபிஷேக பொருட்களால் அபிஷேகம் செய்யலாம் சங்கு வைத்திருந்தால் சங்கினுடைய சங்கின் மூலமாக அபிஷேகம் செய்யலாம் படம் வைத்திருக்கிறவங்க வாசனை மிகுந்த மலர்களால் படத்துக்கு அலங்காரம் செய்து கொள்ளலாம் பால் சார்ந்த பொருட்களை வச்சுருக்கிறவங்க படைக்கலாம் பால் பாயசம் பால் கொழுக்கட்டை அப்படின்னு நமக்கு விருப்பமானதை படைக்கலாம் பிறகு மகாலட்சுமிக்கு விருப்பம் இருக்கக்கூடிய பஞ்சதிரி போட்டு பஞ்சமுக குத்து விளக்கை ஏற்றி வைக்கலாம் அதில் நெய் மற்றும் நல்லெண்ணெய் மட்டும் பயன்படுத்த வேண்டும் என்பது நாம் நினைவில் வச்சுக்கணும் குறிப்பிட்டு ஐந்து முக விளக்கு மற்றும் பஞ்சகவிய விளக்கு ஆகியவற்றை இருபுறமும் வைத்து மகாலட்சுமி மந்திரங்களை உச்சரித்து தீப ஆராதனைகள் காண்பிக்கலாம் விளக்கு முழுவதும் எரிந்து முடிந்த பிறகு சாம்பலாகிடும் இது சுத்த திருநீர் அப்படின்னு சொல்லலாம் தினமும் நாம் நெற்றியில் இட்டு கொண்டு வர நமக்கு தொடங்கிய எல்லாமே வெற்றியையே கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான அச்சமும் கிடையாது இப்படி பஞ்சகவிய விளக்கை பயன்படுத்தி தினமும் தீபம் ஏற்றி வர நமக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நீங்கி படிப்படியாக மறைந்து வருவதை நம்மளால் அனுபவ ரீதியாகவே உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க அதிசக்தி வாய்ந்த இந்த எளிய மகாலட்சுமி பூஜை முறையை நாம் பயன்படுத்தி வர நிச்சயமாக நமக்கு அனைத்தும் நன்மையாக நடக்கும் நீங்களும் இது போல் இந்த பஞ்சகவிய விளக்கை பயன்படுத்தி பாருங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதொரு மாற்றம் கிடைக்கும் உங்களுக்கும் இந்த விளக்கு வேணும் அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் உங்களுடைய வீடு தெரிய இந்த விளக்கு அனுப்பி வைக்கப்படும் இது வாங்கி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள் நிச்சயமாக நல்லதொரு மாற்றம் கிடைக்கும் என்ன நண்பர்களை இன்னைக்கு வீடியோவில் பஞ்சகவிய விளக்கு பற்றி நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கணும் இப்படி நம்ம வாழ்க்கைக்கு அடிப்படையான தினந்தோறும் நம்ம மேற்கொள்ளக்கூடிய இது போன்ற விளக்கு பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டது ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் குறிப்பிட்டு நீங்கள் உங்கள் வீடுகளில் எது போன்ற தீபங்களை ஏற்றுவீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்ததற்கு நன்றி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க அப்பதான் நாங்க போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து சேரும் நம்ம சேனலில் இதுபோல் நிறைய வீடியோக்கள் போடப்பட்டிருக்கு அதாவது எந்த நாட்களில் எது போன்ற தீபம் ஏற்றணும் என் தீபம் ஏற்றும்போது நம்ம எது போன்ற தவறுகள்லாம் செய்யக்கூடாது அதே போல் எந்த கோவிலுக்கு சென்றால் நம்மளுடைய பாவங்கள் விலகும் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்கள் நம்ம வீடியோவில் போடப்பட்டிருக்கு இந்த வீடியோக்குள்ள நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகள் நடப்பதற்கு இவையெல்லாம் உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோக்கள் காத்திருக்கு நன்றி